எப்பொழுதெல்லாம் அந்த முடிவுக்காக நாம் காத்திருக்கின்றோமோ அந்த முடிவு பரியந்தம் உம்முடைய பிரமாணங்களில் இடைவிடாமல், உம்முடைய வசனங்களை நான் இடைவிடாமல் பிடித்து கொள்ள, அதிலே சாய்ந்து கொள்ள என் இருதயத்தை சாய்த்தேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, 119வது சங்கீதம் ஒரு விசேஷித்த சங்கீதம். அது ஒரு நீண்ட ஒரு சங்கீதமாக மாத்திரமல்ல, மைய பகுதி, வேதாகமத்தின் மைய பகுதி, the center of the Bible என்று சொன்னால் அது மிகையாகாது. அது மாத்திரமல்ல, 8 8 வசனங்களாக அழகாக 22 பாகங்களாக ஒவ்வொரு அந்த பாகம் துவங்கும் பொழுது, அந்த சங்கீதத்தின் ஒரு பாகம் துவங்கும் பொழுது அது எபிரேய மொழியின் ஆல்பபெட்டை துவக்கமாக வைத்து பாடக்கூடிய ஒரு பாடல். It is called an acrostic poem என்று சொல்லப்படும். இது பெரும்பாலும் வேத ஆராய்ச்சியாளர்கள் தாவீது தன் மகனாகிய சாலமோனுக்கு இந்த வேத வசனங்களை குறித்து பாடலாக கற்பித்ததாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த அதிகாரம் 119வது அதிகாரம் முழுவதும் இந்த சங்கீதத்திலே நாம் தேவனுடைய வசனத்தை குறித்ததான காரியங்களை பார்க்க முடியும், வசனங்களை பார்க்க முடியும், வார்த்தையை குறித்ததான வசனங்களை பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்பொழுது 105வது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று ஆரம்பித்து இந்த பாகத்தின் 112வது வசனத்திலே பார்க்கும்பொழுது, முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன் என்று சொல்லி ஒரு அழகான ஜெபத்தோடு கூடிய ஒரு பாடலாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, முடிவு பரியந்தம் என்று பாடுகின்றார். முடிவு பரியந்தம் என்று சொல்லும் பொழுது இந்த நாளின் முடிவு பரியந்தமாக இருக்கலாம், வாழ்க்கையின் முடிவு பரியந்தமாக இருக்கலாம், உங்களுடைய முயற்சியின் முடிவு பரியந்தமாக இருக்கலாம். எப்பொழுதெல்லாம் அந்த முடிவுக்காக நாம் காத்திருக்கின்றோமோ அந்த முடிவு பரியந்தம் உம்முடைய பிரமாணங்களில் இடைவிடாமல், உம்முடைய வசனங்களை நான் இடைவிடாமல் பிடித்து கொள்ள, அதிலே சாய்ந்து கொள்ள என் இருதயத்தை சாய்த்தேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த தாவீது சங்கீதத்திலே வசனங்களை குறித்து, வார்த்தைகளை குறித்து அவர் எழுதின எத்தனையோ வசனங்கள் நமக்கு நன்றாக தெரியும். அவர் இந்த வார்த்தைகளை குறித்து சொல்லும்பொழுது பகலிலே அந்த வசனத்தை தியானித்து, இரவிலே தியானித்து, அந்த வசனத்திலே பிரியமுள்ளவனாய் இருக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். முதல் சங்கீதத்திலே சொல்லுகிறார், இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்திலே நம்முடைய இருதயம் சாயும் பொழுது இரவாகட்டும் பகலாகட்டும் வசனங்களை பார்த்து கொண்டு, படித்து கொண்டு, பாடிக்கொண்டு, அதிலே சாய்ந்து கொண்டு அந்த கற்பனைகளிலே நிலைத்திருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்கின்றார். நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் நமக்கு நன்மையும் கிருபையும் தொடர கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் இருக்க நம்முடைய ஆத்துமாவிலே ஆண்டவருடைய வசனங்கள் நிரம்பி வழிய நாம் ஆண்டவர் இந்த நாளிலே நாம் அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்தின் நிறைவினாலே வாய் பேசும், இருதயத்தின் நிறைவிலே வசனங்கள் இருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, அப்படி வசனங்கள்னாலே பிரமாணங்களினாலே இருக்கும்பொழுது எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை துன்பம் வந்தாலும், எத்தனை கஷ்டம் வந்தாலும், எத்தனை வியாதி வந்தாலும், எத்தனை நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொண்டாலும் கூட பிரியமானவர்களே, கர்த்தருக்கு நன்றி செலுத்தி எப்பொழுதும் இடைவிடாமல் ஜெபிக்கிற, எப்பொழுதும் இடைவிடாமல் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்கின்ற ஒரு குடும்பமாய் இருப்போம். அப்படி நாம் இருக்க இந்த நாளிலே நம்மை அர்ப்பணிப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே உம்முடைய வசனத்தினாலே எங்களை தேற்றுகிறீர், உம்முடைய வசனத்தினாலே எங்களை வழிநடத்துகிறீர், உம்முடைய வசனத்தினாலே எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறீர். ஆண்டவரே, இதோ இந்த ஜெபத்திலே சொன்ன பிரகாரமாய் கர்த்தாவே, ஆண்டவரே, இந்த வசனத்திலே படித்த வண்ணமாய் கர்த்தாவே, முடிவுபரியந்தம் கர்த்தாவே இடைவிடாமல் எங்களுடைய இருதயத்தை உம்முடைய பிரமாணங்களிலே உம்முடைய வசனங்களிலே சாய்த்து வாழ கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம், அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.